தமிழக வானிலை ஊடக நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை ஆய்வறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 19 மாலையில் பதிவு செய்யப்படும் துல்லிய வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பை பார்ப்போம். வங்கக்கடலிலே கடந்த 3 நாட்களாக நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்பொழுது லட்சத்தீவு பகுதியை நோக்கி நகர்ந்தது. இதன் காரணமாக தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலே நல்ல மழை பொழிந்து கொண்டிருந்த நிலையில் தற்போது கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தின் மலையோர பகுதிகளிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு அப்படியே திருநெல்வேலி மாவட்டம், மதுரை மாவட்டத்தின் தெற்கு பகுதிகளுக்கும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோல ராஜபாளையம், சாத்தூர், கோவில்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்தின் மலையோர பகுதி, நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழைப்பொழிவு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் இன்றைய மழைப்பொழிவானது ஓய்ந்துவிடும். நாளை மீண்டும் கடலோரங்களில் மழைப்பொழிவு லேசாக இருக்கும். குறிப்பாக பார்த்தோம்னா புதுச்சேரியிலேருந்து புதுக்கோட்டை இடைப்பட்ட கடலோர பகுதிகளில் லேசான மழைப்பொழிவு மாலையில் கொடுக்கலாம், ஒதுக்கி ஒதுக்கி தான் கொடுக்கும். அதே போல் 22ஆம் தேதி புதிதாக உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் தீவிரமடையும். 21ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும். 21ஆம் தேதி அது தாழ்வு நிலையாக இலங்கைக்கு மிக அருகே வந்தமைந்து தமிழ்நாட்டிலே மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். அதாவது சென்னை முதல் நாகை இடையே மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். 22ஆம் தேதி அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வோட இந்த காற்றழுத்த இலங்கை அருகே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியோட தென்சீன கடலிலிருந்து வரக்கூடிய அடுத்த ஒரு நிகழ்வு இணைந்து ஒரு ஆழ்ந்த மண்டலம் அல்லது புயலாக வலுப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது வரக்கூடிய நவம்பர் 22ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 29ஆம் தேதி இடைப்பட்ட நாட்களிலே நல்ல மழைப்பொழிவை, வெள்ளம் பாதிக்கும் மழைப்பொழிவை தமிழ்நாட்டிலே கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தேவை. 22ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி இடைப்பட்ட நாட்களில் நிறைய மழைப்பொழிவு, நிறைய நிறைய மழைப்பொழிவு தமிழ்நாட்டிற்கு. குறிப்பாக வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள். இந்த மழைப்பொழிவு உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என்று ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும், ஏன் கர்நாடக மாநிலத்திற்கும் ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு பகுதி, கேரளா மாநிலம் வரை மழைப்பொழிவு கொடுக்க சாதக அமைப்பு ஏற்படும். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி 22ஆம் தேதி சென்னை முதல் கன்னியாகுமரி இடைப்பட்ட கடலோர பகுதிகளிலேயும் உள்ளே நீலகிரி, கோயம்புத்தூர் வரையும் மழைப்பொழிவு தொடக்கிவிடும். இந்த மழைப்பொழிவு பெரிதாக 22ஆம் தேதி இருக்காது. 23லிருந்து தான் தீவிர மழைப்பொழிவு.
சென்னை முதல் நாகப்பட்டினம் இடையேயான கடலோர பகுதிகளில் நிறைய மழை. இந்த நிகழ்வு இலங்கையை ஒட்டி அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாமல்லபுரம் மற்றும் நாகை இடையே ஒரு ஆழ்ந்த மண்டலமாகவோ அல்லது ஒரு புயலாகவோ கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக கடலோர மாவட்டங்களிலே வெள்ளம் பாதிக்கும் மழைப்பொழிவு இருக்கும், உள்ளேயும் மழைப்பொழிவு இருக்கும், தென் மாவட்டங்களிலும் மழைப்பொழிவு இருக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக, கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு கரை கடந்து போனதுக்கப்புறம் அடுத்த நிகழ்வு அது டிசம்பர் 3லிருந்து டிசம்பர் 8 இடைப்பட்ட நாட்களில் மழைப்பொழிவு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மழைப்பொழிவே ஒரு திருப்திகரமாக இருக்கும். உள் மாவட்டங்கள் குறிப்பாக பார்த்தோம்னா திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களில் ஏரி குளங்களை நிரப்பும் மழைப்பொழிவு கூட கொடுக்கலாம். கடலோரங்களில் வெள்ளம் பாதிக்கும் அபாயம் இருக்கும். குறிப்பாக கடலூர்லேருந்து நாகப்பட்டினம், புதுக்கோட்டை இடைப்பட்ட கடலோர பகுதி, சென்னையிலேருந்து வச்சுக்கலாம், திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து புதுக்கோட்டை இடைப்பட்ட கடலோர பகுதிகளில் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அறுவடை விவசாயிகள் மற்றும் விதைப்பு பணிகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். வரக்கூடிய நவம்பர் 23ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி இடைப்பட்ட நாட்களில் நிறைய மழைப்பொழிவு, கன, மிக கன, அதிகன எல்லா மழைப்பொழிவும் காத்து கொண்டிருக்கிறது. டெல்டா மாவட்ட விவசாயிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு தான் நவம்பரில். டிசம்பரில் மிகுதியான மழைப்பொழிவுகள் காத்து கொண்டிருக்கிறது. நவம்பர் மாதம் இறுதிக்குள்ள ஒரு நிகழ்வு, இரண்டு நிகழ்வு, அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று, அதோடு இணையக்கூடிய அந்த நிகழ்வு ஆழ்ந்த மண்டலமாகவோ அல்லது புயலாகவோ கரை கடக்கும். மாமல்லபுரம், நாகப்பட்டினம் இடையே கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாதிரிகள் ஆந்திரா போகுது, தெலுங்கானா போகுது, கர்நாடகா போகுதுன்னு சொன்னாலும் எங்கேயும் போகாதுங்க நிகழ்வு. தமிழ்நாட்டுக்கு தான் நிகழ்வு, தமிழ்நாட்டுக்கு தான் மழை. வெள்ளம் பாதிக்கும் மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலே கொடுக்கும், கொடுக்கும், கொடுக்கும். வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.